இன்றைய ராசி பலன்களில் பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் நாளாக தான் இருக்குது. ஆனால் பெரியவங்களோட ஆதரவுகளோட கிடைக்கணும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களை மீறி எதுவும் செய்யாத இருக்கிற வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமையிற நாளாக இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் தனுசுவும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ சுந்தரேஸ்வரர் ஆவார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் கோவில்களுக்கு விளக்கேற்றி வழிபட நன்மைகள் உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததா நம்ம பார்க்க இருப்பது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் இருக்கு. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களும் மேச ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ கரிமா கருமாரி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மாதாயே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தாய்வழி குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வர நன்மைகள் உண்டாகும் நாளாக உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று புது புது வாய்ப்புகளும் கிடைக்கும், நண்பர்கள் வழியில நல்ல செய்திகளும் கிடைக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள், திசை தெற்கு திசை. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களும் சிம்ம ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிக்காரர்கள் தனுசு ராசி. உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ தர்ப்பணேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் சிவாய நம.
உங்களுக்கான இன்றைய பரிகாரம் விஷ்ணு கோவில்களில் நடக்கிற பூஜை புனஸ்காரங்களில் கலந்துக்கிறது உங்களுக்கு இன்று நல்ல தகவல்களை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று நீங்க கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டிய நாள் தான். சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப விஷயத்துல குறிப்பா குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கவனமா செயல்பட்டுக்கிறது நல்லது. இன்றைய தினம் பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. இன்று உங்களுக்கான ராசிகள் துலாம் ராசியும் கும்பராசியும். இந்த ரெண்டு ராசிகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேச ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ அக்னீஸ்வரர். நீங்க இன்று உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரீராக புத்ராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், இன்னைக்கு உங்களுடைய பரிகாரமே அடுத்தவங்களோட மனம் புண்படாதபடி பேசுறது தான். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் ராசிக்காரர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். உங்களுக்கான பலன்கள் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற விஷயங்களுக்கு முயற்சி செய்யலாம். இன்று நன் நல்லபடியாக இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட திசை தெற்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும். நீங்க யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்? ரிஷப ராசிக்காரர்களுக்கு நீங்க உதவி செஞ்சா நல்லா இருக்கும். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ நவநீத கிருஷ்ணர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் கிருஷ்ணா போற்றி, விஷ்ணு போற்றி, இறைவா போற்றி. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பசுமாட்டிற்கு உணவுகள் கொடுக்க நன்மைகள் வந்து சேரும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி என்பவர்களுக்கான பலன்கள். தொழிலில் பரபரப்பும் லாபமும் இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படும். இதுதான் பிரச்சனை. அதனால தொழிலில் முன்னேற்றம்ங்கிற சூழல் வரும்போதே அதை பயன்படுத்திக்கிட்டு முன்னேற ஆரம்பிச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலதாமதப்படுத்தாதீங்க. அந்த காலதாமதப்படுத்துறது உங்களுக்கு பாதிப்பை தரக்கூடியதாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. உங்களுக்கான உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் விருச்சிக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்ப ராசிக்காரர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ அப்புதேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹம் ஹம் சிவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பழைய கடன்களை தீர்ப்பது நல்லது. அதாவது கடன்பட்டோருக்கு மன நிம்மதியை கொடுப்பது நல்லது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி என்பவர்களுக்கான பலன்கள். வாகன செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால வண்டி வாகன பயணத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப நலனில் அக்கறை தேவை. உங்களோட உடல் நலனிலும் இன்று அக்கறை தேவை. அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் வெள்ளை, திசை மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்ம ராசிக்காரர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ கல்யாண சுந்தரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குரு ஆசீர்வாதம் பெற எடுத்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும். அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
எதிர்பாராத செலவுகளும் நீண்ட நாள் ஆசைகளும் ஒருங்கே செயல்பட்டு வெற்றி பெறும் நாளாய் உள்ளது. அப்ப இன்று ரொம்ப நாளாக பிளான்ல இருந்த பெரிய செலவுகள், ஆடம்பர செலவுகள் எல்லாம் சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிற முடிவில் இருந்தால் இன்று முயற்சி பண்ணலாம். சக்சஸ் ஆக வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் கருப்பு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் கன்னிராசியும் துலாம் ராசி. நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மேச ராசிக்காரர்கள். இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ அந்தக பைரவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பைரவாய நம. உங்களுக்கான இன்றைய பரிகாரம் வெள்ளிக்கிழமை விரதமும் தவமும் இருக்க உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும் வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும் நாளாகவும் உள்ளது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், திசை தென்கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் ரிஷப ராசியும் துலாம் ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுன ராசிக்காரர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நரசிம்மாய. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அன்னதானம் செய்யுங்கள். இன்று உங்களுக்கு நாள் நல்ல நாளாகவே அமையும். அடுத்தது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். இன்று வழக்கில் வெற்றி பெறும் நாளாய் உள்ளது. அரசியல் தொடர்புகள் கிடைக்கும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் நான்கு, நிறம் நீலம், திசை மேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேச ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிக ராசிக்காரர்களும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ ஞான சம்பந்தர் ஆவார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சத்யாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பிச்சைக்காரர்களுக்கோ ஆதரவற்றோருக்கோ அல்லது ஏழை குழந்தைகளுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்திலேயே ஆதரவற்றோருக்கோ அல்லது வாழ்க்கையில் முன்னேறணும்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கோ இன்று நீங்கள் ஒரு உதவிகரமான ஒரு சிறு செயலை செய்தாலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் நாளாய் இருக்கும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன். இன்று கும்பராசிக்காரர்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு பெருகும், வருமானம் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல பச்சை, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷமும் மிதுனமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னி ராசி. அதிர்ஷ்ட தெய்வம் சாய்பாபா. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சாயி சரணம். இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஏழை எளியோருக்கு துணிகள் வாங்கி கொடுப்போம், புத்தாடை வாங்கி கொடுக்க உங்களுக்கு நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு மன நிறைவு தரும் நாளாய் உள்ளது. காதல் விவகாரங்களில் வெற்றி கிடைக்கும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட திசை தென் வடக்கு. அதாவது தெற்கு திசையும் வடக்கு திசையும் ரெண்டு திசையும் உங்களுக்கு இன்று அதிர்ஷ்டம் தரும் திசையாக உள்ளது. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் விருச்சக ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷப ராசிக்காரர்கள். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ அம்மன், திரிபுர சுந்தரி அம்மன் ஆவார். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் லட்சுமிபதியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அம்மனுக்கு மலர் காணிக்கை வைத்து வழிபட நன்மைகள் உண்டாகும்.
இது எல்லாம் இன்றைய ராசி பலன்கள். அப்படியே பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்படி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தினமும் நான் கொடுக்குற இந்த லைவ் உங்களால் இலவசமாக பார்க்க முடியும். அதே மாதிரி நான் ராசி பலன் சொல்கிறது சரியாக இருக்கா இல்லையா, அதாவது இதில் வேறு ஏதாவது அடிஷ்னலாக சேர்க்க வேண்டியது இருக்குதா அப்படிங்கிற தகவலை கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன தகவல் அடிஷ்னலாக சேர்க்கணும்னு சொல்கிறீங்களோ அதை நான் அடுத்தடுத்த நாளில் சேர்க்க முயற்சி பண்ணுறேன்.